கடந்த வாரம் தரைத்தளம் அமைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.25 லட்சம் ரூபாய் தேவைப்படுது அப்படின்னு நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த தொகையை வந்து நமக்கு அந்த தரைத்தளம் அமைக்கக்கூடிய அந்த பணிக்காக வந்து கொடுத்துருக்கோம். இது எல்லாம் நடத்துறது வந்து இறைவனா இருந்தாலும் சரி, அதுக்கு பின்னாடி இருந்து அந்த இறைவனை நல்ல ஒரு முறையில கொண்டு வர்றதுக்கு எங்களுக்கு உதவியா இருக்கிறது எல்லாமே நீங்கள் தான். ஏன்னா நாங்க ஒவ்வொரு நேரமும் தடுக்கி விழுகும் போதும் சரி, இல்ல இதை எப்படி செய்ய போறோம் அப்படின்னு ஒரு பயத்துல இருக்கும்போதும் சரி, அந்த விஷயத்துக்கு எல்லாமே நாங்க இருக்கோம் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் பண்ணி கொடுத்தது. குறிப்பா இந்த அம்பலத்தரசர் இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா பல வேலைகள் இருந்தது. நாங்க ஒரு சாதாரண வேலையா தான் அது உள்ள வந்தோம். ஆனா இவ்வளவு வேலைகள் இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சாமியோட திருவருளால நீங்கள் செய்த பல நூறு உதவிகளால இன்னைக்கு இந்த சாமி வந்து வழிபாட்டுக்கு வராருங்க. பார்த்திருப்பீங்க, ஒரு ரொம்ப ஒரு புதர் மண்டிய ஒரு சூழல், அவருக்கு ஒரு பூஜை செய்ய கூட ஆள் இல்லாத ஒரு சூழல்ல இருந்த ஒரு இடத்தை இன்னைக்கு நாம எல்லாருமே சேர்ந்து மீட்டெடுத்திருக்கோம் அப்படின் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க, ஒரு நெகிழ்ச்சியா இருக்குது எங்களுக்கு. வருகிற இந்த ஆடி 18 பெருக்கு இந்த அம்பலவாணர் வந்து வழிபாட்டுக்கு வராரு. எவ்வளவோ காணொளிகளை நீங்க பகிர்ந்து எங்களுக்கு உதவி பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி இந்த காணொளியையும் நீங்க பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. பழமை மாறாம இந்த தரைத்தளத்தை வருகிற வாரத்துல நாம அமைக்க போறோம் அப்படின்ற ஒரு தகவலை இந்த காணொளி மூலம் உலகத்துக்கு தெரியப்படுத்தும்.